ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா பல ஆயிரம் ஊழியர்களுக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஊதிய உயர்வு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யாருக்கு இதனால் யாருக்கு என்ன பயன் எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் அம்மா உணவகம் கேன்டீன் இருக்குது. ஸோ இது நிறைய மக்கள் வந்து பயன்படுத்தி வராங்க. இந்த திட்டம் வந்து ரொம்பவே வந்து பிரபலமான திட்டம், ரொம்பவே வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்துச்சு. ஸோ இதை பார்த்துட்டு தான் நிறைய ஸ்டேட்லேயே அதர் கண்ட்ரீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நடைமுறை கொண்டு வந்தாங்க. jayalalitha அம்மையார் கொண்டு வந்த திட்டங்களில் இந்த அம்மா உணவகம் திட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான திட்டம் சொல்லலாம். ஸோ இந்த அம்மா உணவகத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து இப்போ மேம்படுத்த முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ நிறைய விஷயம் பண்ண போகிறாங்க. அம்மா உணவகத்தில் யூஸ் பண்ணுற அந்த பாத்திரங்கள் ஆகட்டும், சமையல் சாமான் ஆகட்டும், அப்புறம் பிற உள்கட்டமைப்பு எல்லாம் மேம்படுத்த போகிறாங்க. ஸோ அதை புதுப்பிக்க போகிறாங்களாம். அதுக்கான திட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அம்மா உணவகத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ்க்குலாம் வந்து இப்போ சேலரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து அரசு ஊழியர்களுக்கு டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. வேரியஸ் பே கமிஷனில் ஒர்க் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு சேலரிலாம் இன்க்ரீஸ் பண்ணாங்க. யார் யாரெல்லாம் 6th பே கமிஷனில் ஒர்க் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து 9% பார்த்தீங்கன்னா சேலரி இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 46% 50% இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 5th பே கமிஷனில் ஒர்க் பண்ணவங்களுக்கு 246% பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது மாதிரி வேரியஸ் பே கமிஷனில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபுக்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஜூலையிலிருந்து டிசம்பருக்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் ஒரு 4% இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த கட்டமாக ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகும். இப்போ வந்து அம்மா கேன்டீனில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுங்களுக்கு வந்து சேலரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சேலரின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் வந்து தினக்கூலியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ 25 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் வந்து அம்மா உணவகத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுங்களுக்கு 325 உயர்த்தி தமிழ்நாடு அரசு வந்து அரசாணை பிறப்பித்திருக்கு. அது இல்லாமல் அம்மா ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம், சமையல் அறை, அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, அது இல்லாமல் அம்மா உணவகத்தில் வழங்கக்கூடிய மெனுக்கள், அப்புறம் அட்டவணைகள், விளக்குகள், புதிய பாத்திரங்கள், இது மாதிரி எல்லாமே சரி செய்வதற்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. எல்லாத்தையும் வந்து அப்கிரேட் பண்ண போகிறாங்க. இதனால் அம்மா உணவகம்லாம் புதிய பொலிவுடன் வரப்போகுது. ஸோ இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுறாங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.